இந்த 40 வருஷமா ஏமாத்திட்டு இருந்தானுங்க பொம்பளைகளை. 40 வருஷமா யாரை ஏமாத்திட்டு இருந்தானுங்க? பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. இந்த கனிமொழி என்னங்க, இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்னு அந்த சட்டத்தை கொண்டு வருவான். ஆனா பார்லிமெண்ட்ல அந்த சட்டத்தை நிறைவேற்ற மாட்டான். இந்திய பொங்கல் பரிசுக்கு முதல்ல ஒரு கோசா போட்ட பொம்பளைக்கு, பாய் பொம்பளைக்கு தான் பொங்கல் பரிசை கொடுப்பான். ஆனால் இந்த நாட்டினுடைய சின்னம் காவி, இந்த நாட்டினுடைய தர்மம் இந்து தர்மம், இந்த தேசம் இந்து தேசம், அதை உலகத்திற்கு பறைசாற்றக்கூடிய வகையிலே நம்முடைய செங்கோல் ஆட்சி நடக்கிறது. முதல் சட்டம் என்ன போட்டார் தெரியுமா? செங்கோல் வந்த உடனே பார்லிமெண்ட் கூட்டம் நடக்குது. பார்லிமெண்ட் கூட்டம் நடக்கும்போது நம்ம ஜனாதிபதி அம்மா யாரு தெரியுமா? ஒரு வனவாசி சமூகத்தை சார்ந்தவர்கள், திரௌபதி முர்மு. அம்மா பேரே பாருங்க, திரௌபதி. திரௌபதி யாரு? பாஞ்சாலி இல்லையா? அந்த திரௌபதியினுடைய பெயரை கொண்ட நம்முடைய ஜனாதிபதி பெண்மணி வர்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி செங்கோல் வருது. வந்து கூட்டம் துவங்குது. துவங்கின உடனே முதல் சட்டம், இந்த 40 வருஷமா ஏமாத்திட்டு இருந்தானுங்க பொம்பளைகளை. 40 வருஷமா யாரை ஏமாத்திட்டு இருந்தானுங்க? பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. இந்த கனிமொழி என்னங்க, இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்னு அந்த சட்டத்தை கொண்டு வருவான். ஆனா பார்லிமெண்ட்ல அந்த சட்டத்தை நிறைவேற்ற மாட்டான். இந்திய திருநாட்டின் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திலே செங்கோல் முன்னிலையிலே முதல் சட்டமாக பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு முதல் சட்டம். பொம்பளைகளுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்தது மட்டுமல்ல, பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே எந்த திட்டம் என்றாலும் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். கொரோனா காலத்துல எல்லா பெண்களுக்கும் 500 ரூபாய் கொடுத்தாரு தெரியுமா? கொரோனா காலத்துல எப்படி கொடுத்தாரு? எல்லாரும் டோக்கன் கொடுத்து திமுக ஆபீஸ்ல போய் வாங்கிக்க என்ன சொன்னாரு? நேரடியாக பெண்களுடைய வங்கி கணக்கிலே 500 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது அத்தனை பேருக்கும். அங்கிருந்து பட்டணத்துல போயிடும். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே 2 லட்சம் பெண்களை, 2 லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக்க வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவி குழுக்களை துவக்கி அவர்களுக்கு வங்கிக் கடன்களை வழங்கி இந்த 9 ஆண்டுகளிலே 2 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றி இருப்பது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. இப்ப தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? 3 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றுவேன் என்று மோடி சொல்றாரு. பெண்கள் எல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கொரோனா காலத்துல அத்தனை பேரையும் கூப்பிட்டு பாதுகாத்து, இந்த கொரோனா வந்த உடனே நம்ம எல்லாம் என்னாச்சு? நம்மளை விட பெரிய வசதியான ரொம்ப வலிமையான வல்லரசு அமெரிக்கா, அங்கெல்லாம் செத்து செத்து விழுகிறான். சீனாக்காரன் தான் பரப்பி விட்டான் கொரோனாவை. தெரியுமா உங்களுக்கு எங்க வந்தது கொரோனா? எங்க இருந்து வந்தது கொரோனா? சீனால இருந்து ஆரம்பிச்சு பிரான்சுக்கு போயிருச்சு, இங்கிலாந்து, அமெரிக்கா சமாளிக்க முடியல. நம்முடைய இந்தியாவுக்கு கொரோனா வந்த உடனே அந்த மனுஷன் தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ், அதை எப்படி தடுக்கிறது தெரியல. அது ஒரு தொற்று சங்கிலி தொடர் மாதிரி பரவுது, செத்து விழுகிறான். செத்து விழுந்தா இளவுக்கு போய் கட்டி அழுக முடியாது. இளவுக்கு போக முடியுமா? அப்ப இந்த கொரோனாவை எப்படி தடுக்கிறது? எல்லாம் வீடுகளிலேயே இருங்க, வெளியே வர வேண்டாம், இறைவனை பிரார்த்தனை செய்வோம். இந்த கொரோனா காலத்திலே முழு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்து நாடு முழுக்க இவெல்லாம் வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ள இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. யார் சோறு போடுறது? நரேந்திர மோடி அறிவித்தார், நாடு முழுக்க கொரோனா காலம் மட்டுமல்ல, அந்த கொரோனா காலம் துவங்கி இன்றைய நாள் வரை இலவசமாக உணவு தானியங்களை நம்முடைய நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.